வணக்கம்.
வணக்கம்மா.
முருகர் பிறந்த நட்சத்திரம் விசாகம், ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடுறாங்களே, அந்தந்த தை மாசத்துல வர நட்சத்திரத்தை வச்சு கொண்டாடுறாங்க.
ம். சரி
அது எப்படி புராண கேரக்டரில் இந்த மாதிரி உங்களுக்கு பீமன் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாங்க.
சரி.
ராமர் முதற்கொண்டு இருக்குது.
ம்.
சிவனுக்கு ஜாதகமே கிடையாது. ஆனால் மற்ற கேரக்டர் எல்லாருக்குமே ஒரு ஜாதகம்னு இருக்குது, நட்சத்திரம்னு இருக்குது.
ஓகே. சரி.
அது எந்த அளவுக்கு அந்த கர்மா தொடர்பு மேட்ச் ஆகுது, அதை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
அது வந்து ரொம்ப எளிமையாக நம்ம சொல்லலாம். இப்போ முருகர்லேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா நீங்கள் எடுத்தோடனே தமிழ் கடவுள் முருகனை பற்றி கேட்டதுனால அவர்லேருந்து நம்ம தொடங்குவோம். முருகர் பிறந்த நட்சத்திரம் விசாகம் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே அந்த கடவுள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரு, அவர் அவதாரம் எடுக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் அவதாரம் எடுத்தாரு நமக்கு தெரியாது. நம்ம விசாகம் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துப்போம். இப்போ நம்மளுடைய DNA astrology, நம்மளுடைய மரபணு ஜோதிடம், நம்மளுடைய கர்ம ஜோதிட பிரகாரம், அந்த விதி பிரகாரம் விசாகம் நட்சத்திரம் என்ன கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா அது ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். நல்லா கவனிங்க, விசாகம்ன்றது ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரம். இப்போ விசாக நட்சத்திரத்துல முருகர் பிறந்திருக்காரு. ஓகே, இப்ப அதுக்கும் அவருடைய வாழ்க்கை வரலாறுக்கும் அந்த ராகு கர்மாவுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கணும் இல்லையா?
ஆமாம்
அப்படி வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு இல்லை அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த முக்கியமான திருப்பம், அதுக்கும் அந்த ராகு கர்மாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் ஆழமா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் புரியும். இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடி, இந்த சம்பவத்தை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல ராகுவினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அதை இதையும் உங்களால ஈஸியா தொடர்பு படுத்த முடியும். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க. ராகு அப்படின்ற அந்த கிரகத்துக்கான காரகத்துவமான விஷயம் எதுன்னா டிரான்ஸ்போர்ட், வண்டி, வாகனம், பயணம், போக்குவரத்து. இந்த விஷயத்துக்கான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகு. அதே மாதிரி 9 கிரகத்துல ராகுவுக்கான இன்னொரு முக்கியமான காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடி, மின்னல், எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரானிக்ஸ், மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறை வந்து ராகுவோடது. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் வந்து ராகுவோடது. நீங்க கொஞ்சம் நல்லா கவனிங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்படின்றது வந்து என்னது? ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை, ஏதோ ஒரு சரக்கோ அது உணவுப் பொருளோ ஏதோ ஒரு பொருளை நம்ம வந்து இறக்குமதி பண்றோம், ஏற்றுமதி பண்றோம். அப்போ அதுக்கு பயணம்ன்றது ஒன்று தேவை இல்லையா? லாஜிஸ்டிக்ஸ்ன்றது ஒன்று தேவை இல்லையா? ஓகே, இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் விஷயம், டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு, வண்டி, வாகனம், பயணம், போக்குவரத்து, இந்த சகல விதமான போக்குவரத்து துறையும் யாருக்கு கீழே வருதுன்னா ராகுன்ற கிரகத்துக்கு கீழே வருது. ஓகே, இப்போ அந்த ராகுவினுடைய கர்மாவை கொண்டு முருகர் வந்து பிறந்திருக்காரு. அப்ப முருகர் வாழ்க்கையில இந்த ராகு கர்மா ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணும்ல, ஒரு முக்கியமான திருப்பு முனையை உருவாக்கணும்ல.
ஆமாம்.
நீங்க முருகருடைய வாழ்க்கையை வந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த முருகருடைய வரலாறை படிக்கிறவங்க எல்லாருக்குமே, குழந்தையிலிருந்து முருகருடைய படம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். என்ன அப்படின்னா, பழத்துக்காக சண்டை நடந்துச்சு.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
ஞான பழம்னு ஒரு பழம். அந்த பழத்துக்காக சிவனுக்கும் முருகனுக்கும் வந்து சிவன் பார்வதிக்கும் முருகனுக்கும் சண்டை நடந்துச்சு. எப்படி சண்டை நடந்துச்சுன்னா, ஒரு போட்டி வந்து அறிவிச்சிருப்பாங்க. அது என்ன போட்டி அப்படின்னா, 3 முறை உலகத்தை சுத்தி வரணும், அதிவேகமா சுத்தி வரணும். பிள்ளையாரு முருகன் இவங்க 2 பேர்ல யாரு அந்த உலகத்தை 3 முறை வேகமாக சுத்தி வந்து முதல்ல வந்து அந்த ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழம் சொந்தம்னு போட்டி அறிவிக்கப்படும்.
ஆமாம்.
முருகர் வந்து என்ன பண்ணுவாரு, அவருடைய மயில் வாகனத்து மேல ஏறி, ஓகேங்களா, உலகத்தை 3 தடவை சுத்தி வருவார். எதுக்குள்ள சுத்தி வருவார் அப்படின்னா, இங்க எல்லாருக்குமே ஃபோக்கஸ் வந்து யார்கிட்ட தெரியுமா போகும், யார் மேல தெரியுமா போகும், பிள்ளையார் மேல போகும்.
ம்.
பிள்ளையார் வந்து ரொம்ப ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சு அப்பா அம்மா தான் எனக்கு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவே சுத்தி வந்து பழத்தை வாங்கிடுவாரு.
ஆமாம்.
நம்ம எல்லாருடைய ஃபோக்கஸ் வந்து பிள்ளையார் மேல போகும்.
ஆமாம்.
ஆனா இதுல நம்ம கவனிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, பிள்ளையாரு 3 முறை அவங்க அப்பா அம்மாவை ஈஸியா சுத்தி வந்து பழத்தை அப்படி வாங்குவார் தெரியுமா. அந்த 3 தடவை பிள்ளையார் அவங்க அப்பா அம்மாவை சுத்தி வந்து பழத்தை வாங்குறதுக்குள்ள முருகன் ஒட்டுமொத்த உலகத்தையுமே 3 தடவை சுத்திடுவாரு. அப்ப எவ்வளவு வேகமா, எவ்வளவு மின்னல் வேகத்துல அவருடைய பயணம் இருந்திருக்கும், ஓகேங்களா.
ம். கண்டிப்பாக.
ஆனா அவ்வளவு மின்னல் வேகத்துல பயணம் பண்ணி ஒட்டுமொத்த உலகத்தையும் சுற்றி அடித்து வந்து இறங்கியும் கூட அவரால் அந்த பழத்தை வந்து ஜெயிக்க முடியல.
ஆமாம்.
அப்போ அதுக்காக என்ன பண்ணிடுவாரு, ரிலேஷன்ஷிப்பே பிரேக் பண்ணிடுவாரு. எனக்கு அப்பா அம்மாவே வேணாம், எனக்கு உறவே வேணாம், எனக்கு கைலாயமே வேணாம், நான் தனியா போறேன், எனக்குன்னு ஒரு உலகத்தை நான் உருவாக்கிக்கிறேன், எனக்குன்னு ஒரு மக்கள் கூட்டத்தை நான் உருவாக்கிக்கிறேன், எனக்குன்னு ஒரு பக்தர்களை நான் வந்து உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிட்டு போய் நின்ற இடம்தான் பழம் நீ. ஓகேங்களா, நீயே பழம், நீயே வந்து பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனக்குள்ளேயே ஒரு பரம்பொருளை தேடி, தனக்குள்ளேயே வந்து ஒரு ப்ரெஷஸான விஷயத்தை தேடி, அதாவது ஞானப்பழம் அப்படின்றது எப்படின்னா ஒரு எக்ஸ்டர்னலான விஷயம் கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய அமிர்தம், நமக்குள்ள சுரக்கக்கூடிய அமிர்தம், நமக்குள்ள இருக்கக்கூடிய உள்கடந்து இருக்கும் ஆற்றல், அதை எழுப்புவதுதான் ஞானப்பழம். அப்ப நமக்குள்ள அந்த விஷயத்தை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே ஞானியாகி போய் அமர்ந்த இடம்தான் பழம் நீ என்கின்ற இடம். ஓகேங்களா.
ஓகே.
அந்த பழனின்றது ஃபேமஸ் ஆன அளவுக்கு மற்ற அறுபடை வீடுகள் எல்லாமே ஃபேமஸா இருந்தது தான். ஆனா அறுபடை வீடுன்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரது ஃபர்ஸ்ட் பழனி தான்.
பழனி. கரெக்ட்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா பழனியை விட திருச்செந்தூர்ல இன்னும் கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா கடற்கரையோரம் ஒரே நேரத்துல லட்சம் கோடி பேர் கூட நிக்க முடியும். ஆனா நமக்கு அறுபடை வீடுன்னு சொன்ன உடனே கண்ணை மூடின உடனே நமக்கு முதல் முதல்ல ஞாபகத்துக்கு வருது பழனி தான் இல்லைங்களா. அதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த அறுபடை வீடுகள்ல பழனின்ற அந்த முதல் வீடு தான் முத முதல்ல அப்பா அம்மாவை விட்டு, அந்த சிவ குடும்பத்தை விட்டு விலகி முருகர் வந்து முத முதல்ல ஒரு இடத்துக்கு வந்து நின்ன இடம்.
ஓகேங்களா? இப்போ இந்த வரலாறு உருவாவதற்கு காரணமாக இருந்தது எது? போட்டி.
போட்டி.
எந்த போட்டி? வாகன பயணத்தினால ஏற்படுற போட்டி.
ஆமாம்.
ராகு டிரான்ஸ்போர்ட். முருகர் பிறந்தது விசாக நட்சத்திரம். என்ன கர்மா? ராகு கர்மா. இப்ப அதுக்கும் கர்மாவுக்கும் பிறவிக்கும் மரபணு ஜோதிடத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்றது தெளிவாக உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பாக.
இனி வரக்கூடிய எபிசோட்ல ஒரு ஒரு புராண கேரக்டர், அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த வாழ்க்கை வரலாறுக்கும் கர்மாவுக்கும் அந்த பிறவிக்கும் மரபணு ஜோதிடத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத விலாவரியாக நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம்.
தெளிவான விளக்கம். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ பழனியில் மட்டும்தானே பஞ்சாமிர்தம்னு சொல்லிட்டு எல்லா பழ வகையும் அபிஷேகம் பண்ணுறது இருக்குது.
ஓகே,
ஒருவேளை அந்த பழத்தை டேலி பண்ணுறதுக்கு தான் இங்கே பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்களோ?
ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து முருகர் பிறந்தது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் என்ன கர்மா? ராகு கர்மா.
ஆமாம்.
நாம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகு வந்து ரசாயனத்திற்கு கடவுள்.
ஆமாம்.
ரசாயனத்திற்கு கடவுள். இன்னைக்கு ரசாயனம்ன்றது என்னது? அதுக்குன்னு ஒரு துறை இருக்கு. பயோகெமிஸ்ட்ரின்னு இருக்குது, கெமிஸ்ட்ரின்னு இருக்குது, அணு நியூக்ளியருக்குள்ள வந்து மாலிகுலர் பயாலஜின்னு இருக்குது, அதுக்குள்ள வந்து கெமிஸ்ட்ரி, அதுக்குள்ள ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறைன்னு இருக்குது, ஆராய்ச்சின்னு இருக்குது.
எஸ்.
இந்த ரசாயனம் சம்பந்தப்பட்ட துறையினுடைய ஆராய்ச்சி, அதனுடைய நீட்சி எங்க போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா அணுவினுடைய ஆராய்ச்சியில போய் முடியும். ஓகேங்களா? இதுல உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு கவனிக்கத்தக்க ஒரு விஷயத்த சொல்றேன். ரசாயனம் அப்படின்ற அந்த விஷயத்தின் மூலியமாகத்தான் நவபாஷான சிலையாகிய அந்த முருகன் சிலை உருவாக்கப்பட்டு இருக்கின்றது.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? மற்ற அறுபடை வீடுகள்ல, மற்ற படை வீடுகளை விடுங்க, முதல் முதல்ல முருகருக்கான நவபாஷான சிலை உருவாக்கப்பட்ட இடம் வந்து பழனி என்ற இடம். அது வந்து எப்படி உருவாச்சு? பாஷாணம்ன்றது என்னது? அதுவே ஒரு ரசாயன கலவை தான்.
ஆமாம்.
ரசவாதம் இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, ரசவாதம்க்கு இங்கிலீஷ்ல நீங்க போட்டீங்கன்னா ஆல்கெமின்னு வரும்.
ஆமாம். ம்.
ஸோ கெமிக்கல் ப்ராசஸை ரிவர்ஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. அப்போ ரசாயனத்தை பற்றின ரொம்ப ஆழ்ந்த யாருக்குமே தெரியாத அளவுக்கு ஞானம் இருந்திருந்தா மட்டும்தான் அப்படி ஒரு சிலையை, விக்கிரகத்தை அவங்களால உருவாக்கி இருந்திருக்க முடியும்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அப்போ ரசாயனத்துக்கு கடவுளான ராகுனுடைய கர்மா தானே இப்பவும் அங்க ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது வச்ச போகரே பரணி நட்சத்திரம். பரணி ராகு பிறந்த நட்சத்திரம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். இதுல என்ன இன்னொரு கூடுதலான ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல முருகர் வந்து உங்களுக்கு வந்து பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்.
ஓகே. ஓகே.
அதுக்கான கர்மா வந்து ராகு கர்மா.
ஓகே.
ராகு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இறப்பு பிறவி அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நேர்மாறு ஆப்போசிட்.
ஆமாம்.
எப்படி நேர்மாறு ஆப்போசிட் அப்படின்னா, இம்மோர்டல்னு சொல்லுவாங்கல்ல, அழியாத நிலையை அடைவதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதற்கான ஆசை வந்து ராகு.
ம்.
ஏன்னா ராகு வந்து அழிவில்லாத கிரகம்.
ஆமாம்.
ஓகேங்களா? அழிவில்லாத நிலையை அடைவதற்கு சித்தர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னது? காய கற்பம்.
காயக்கற்பம்.
ஓகேங்களா? இளமையை தற்காத்துக்கிறது, இளமையை வந்து ரொம்ப காலம் அந்த உடம்பை அழிவில்லாம வச்சுக்கிறது. அதுக்கு வந்து அவங்க மருத்துவ ரீதியாக அவங்க பயன்படுத்தக்கூடிய விஷயம் காயகற்பம். இன்னொரு விஷயம் இருக்குது, அதுக்கு பேர் சமாதி, ஜீவ சமாதி.
ஜீவ சமாதி.
அது வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா, உடல் இருக்கும், உடலுக்குள்ள உயிர் இருக்கும், ஆன்மா மட்டும் உடலை விட்டு பிரிஞ்சிருக்கும். பிரிஞ்சுட்டு அப்பப்போ போயிட்டு போயிட்டு வரும். ஓகேங்களா? ஆனா உயிர் மட்டும் அந்த உடலுக்குள்ள அப்படியே இருக்கும்.
ம்.
கரெக்டுங்களா?
ஆமாம்.
அந்த உயிர்ன்றது எது? வாசின்ற சுவாசம். கரெக்டுங்களா?
ஆமாம்.
அதாவது காற்று, அந்த உயிர் சக்தியை காற்றுன்ற அந்த பிராணனை உடல்ல நிறுத்தி வைக்கிறது.
ஆமாம்.
ஓகேங்களா? இது இந்த கான்செப்ட் தானே, அதனுடைய நீட்சி தானே சமாதி.
ஆமாம்.
ஓகே, அதை பர்மனண்டா நிறுத்தி வச்சுட்டா அது பேர் ஜீவ சமாதி.
ஆமாம்.
தற்காலிகமா பண்ணா சமாதி, நிரந்தரமாக பண்ணால் ஜீவ சம ஆதி. அதாவது ஜீவன் என்கின்ற நாம் ஆதிக்கு சமமான நிலையை அடைவது, அதுதான் ஜீவ சமாதி. ஓகேங்களா? இதனுடைய ஆரம்ப புள்ளி எது? ராகுவுக்கான உறுப்பு எது? நுரையீரல்.
நுரையீரல்.
ஓகேங்களா? நுரையீரலை பக்குவப்படுத்தக்கூடிய யோக கலையில முதன்மையான கலை எது?
பிராணயாமம்.
பிராணயாமம். அந்த பிராணயாமம் தான் யோகா. ஃபர்ஸ்ட் யோகான்ற டோர் ஒருத்தவங்க ஓபன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க முத முதல்ல கத்துக்கிறது பிராணயாமம் தான், சுவாசம் தான்.
ஆமாம். மூச்சு பயிற்சி.
சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலியமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சித்தத்தையே உங்களால் கட்டுப்படுத்த முடியும். சித்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலியமாக சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியும். இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. அந்த இரண்டும் ஒரு சீராக இயங்க வேண்டும் என்றால் அதற்கான சரியான இடம் வந்து உயரமான பகுதி.
ஆமாம்.
ஓகேங்களா? உயரமான பகுதிக்கு போக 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 அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய அந்த இடத்த, அதனுடைய விஷயத்தெல்லாம் தாண்ட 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 சுத்தமான காற்று அப்படின்றத ஒரு மனுஷனால சுவாசிக்க முடியும்.
ம்.
ரெண்டாவது, உயரமான பகுதிக்கு போக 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 அகண்ட இந்த பிரதேசத்தினுடைய அளவுகோல் எப்படி இருக்கு அப்படின்றத இன்னும் துல்லியமாக பார்க்க முடியும். ஸோ ஜாகிரபிக்கல் வியூன்றது பயங்கரமாக கிடைக்கும். ஜாகிரபிக்கல் வியூ அப்படின்றது எவ்வளவு பயங்கரமாக ஒருத்தருக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு வழிபாதையை ஒரு மனுஷனால அமைக்க முடியும். அப்படி வழிபாதையை அமைக்க முடிஞ்சா மட்டும்தான் குகை மனிதர்களாக இருந்த மனிதர்கள் நாகரிக மனிதர்களாக மாற முடியும்.
ஆமாம்.
அப்போ முதன் முதலில் ஒரு மனிதன், ஒரு சித்தர் குன்றின் மேல போய் நின்று அதன் பிறகு நாகரிகத்தையும் விவசாயத்தையும் போக்குவரத்தையும் தோற்றுவித்தார் அப்படின்னா அந்த பெருமை முருகப்பெருமானையே சேரும். அதனாலதான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு அழைக்கப்பட்டது.
குமரன் இருப்பார்.
இதுதான் முருகன் பிறந்த விசாக நட்சத்திரத்துக்கும் அவருடைய வாழ்க்கை வரலாறுக்கும் கர்மாவுக்கும் பிறவிக்கும் மரபணுவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
தெளிவான விளக்கம். நன்றி சார்.
நன்றிம்மா.